தொடாதீங்க.
ஐயாப்பா
கண்ணே
என்னங்க?
சரியா போச்சு போ.
கண்ணிய ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு? கண்ணிய ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
கண்ணான வெள்ளம் என்ன கட்டெரும்பு அறிஞ்சிருக்கு அதுக்கு.
எறும்பு செய்யும் லீலை போல் குறும்பு செய்ய வந்தாயோ உள்ளே என்னமோ பண்ணி. கண்ணிய ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
நாய் மாட்டுக்கு உள்ள
ஓ
நாய்க்கு பால் தட்டுல ஊத்திட்டு இருக்கிறாங்க. அது நக்கி நக்கி குடிக்குது.
கண்ணே, ஒரே ஒரு தொப்புல ஒரு இன்னும் பாட்டே பாடலடி, அதை கட்டி ஆடுற பாட்டு முடிஞ்சு பிறகு ஆடுன்னா.
என்னங்க?
சரிங்க.
ஒரே ஒரு தோப்பு இரு, கொஞ்ச நேரம் பாட்டு பாட்டு பிறகு ஆடுறிய.
என்னங்க, இந்த ஊர்ல நம்ம அந்த ஜீவா நாடக மன்றம் வச்சுக்கிறோம்னா அவங்க நம்மள மறக்க கூடாது.
ஏமா
பின்னாடி இவன் வில்லி வாசக்காரன் சூத்தல வச்சு சேர வச்சா பேர் நம்மளுக்கு இருக்கணும். You continue.
கூத்தாலச்சே
யார் ஓடி யாரும் போய் வச்சு பார்க்கலாம்.
சேர
சேர் ஓடிச்சா பரவாயில்லையா, கால் ஓடி போதுறியே.
காலை ஓடியாதே.
ஆ
கண்டினியூங்க.
ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மங்கல, ஒரே ஒரு மங்கலையில ஒரே ஒரு மாம்பழம், ஒரே ஒரு மங்கலையில ஒரே ஒரு மாம்பழம். பழம் எனக்கு கொட்டை உனக்கு, மா பழம் எனக்கு கொட்டை கொட்டை உனக்கு.
சூப்பர் பாட்டு கேட்டே இல்ல பணம் எடுக்கு ஏன் கோட்டை கொடுக்கு உள்ள பண்ண பாட்டியா
கண்ணே, ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு தென்னை மரம், ஒரே ஒரு தென்னை மரத்துல ஒரே ஒரு தென்னங்கொலை, ஒரே ஒரு தென்னங்கொலையில ஒரே ஒரு தேங்காய், ஒரே ஒரு தென்னங்கொலையில ஒரே ஒரு தேங்காய்.
என்னங்க?
காய் எனக்கு தனி உனக்கு, தேங்காய் எனக்கு தண்ணி உனக்கு.
கேட்டே இல்லையா? நான் எனக்கு ஏன் தண்ணி விடு. உள்ள பாடுறமா பாட்டு
ஏய்
விட மாட்டேன் பண்ணிக்கப்பா.
ஏய் ஐயா நாக்கு ஐயோ நாகோலாவதி ஐயோ என்னையா என்ன ஒண்ணு கதை ஆவியா ஆப்பிள்
என்னப்பா பண்ற?
சவுத்துல போய் பல்லு ஓட்டு.
பூச்சிங்க அடிச்சுங்க.
அடிக்கிற யாரு தெரியும்?
என்னங்க, வாங்கங்க.
நல்ல புள்ளடாப்பா.
பாத்துட்டு அத்துட்டு போறேன்.
என்னங்க, பூட்டி வச்ச கதவு உடைச்சிட்டு உள்ள வந்தது இல்லாம நம்ம உக்காந்துருக்கும் போது எட்டி ஒதுக்கிறாங்களே, யாருங்க அவங்க? பாத்துட்டு வாங்க.
எட்டு வச்ச காலை இப்ப நண்டு கால போடுற மாதிரி போடுறோம் போ.
நல்லா தோண்ட விட்டு நாய் நோய் மாதிரி வந்துக்கிறேன், எவ்வளோ தெரியல, பாத்துட்டு வாங்க.
ஐயா
காலை உடைப்பீங்க விட்டா.
கூலை வண்டி.
மரியாதை.
வாடா
தாயி, நீங்களா
ஆப்பா
காலவாடி
தாயி?
இப்பதான் கஞ்சிச்சா இருக்குதா?
நீங்கள் எப்பேற்பட்ட மகாராணி?
மகாராணி. என்ன வீதி? கணிகர் வீதி.
கணிகர் வீதி என்றால் விலை மாதர்கள் வசிக்கக்கூடிய வீதி.
ஆமா ஆமா.
இந்த வீதியிலே உங்கள் திருப்பாதமாகப்பட்டது படலாமா?
டா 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 இந்த மாதிரி பேசினா கெட்டு போவோம்.
என்ன என்னடா
என்ன தத்துவம் பேசிக்கிறேன்? என்ன மரியாதைக்கு தாங்க சாச்சாவா?
அதான்.
தேவடியா வீட்டுல என்ன வேலை உனக்கு?
டேய் டேய்
தேவடியா வீட்டுல என்ன
ஏய், இப்படி காட்டு. அந்த தேவடிய வீட்டுல உனக்கு என்ன வேலை?
இந்த தேவடியா
ஏய், யாரு கேக்குற?
யாருடா கேக்குறது?
இல்லப்பா நின்னு
அம்மா, எங்க அம்மா மூஞ்ச பாடுறா.
அந்த தேவடிய வீட்டுல உனக்கு என்ன வேலை?
எப்பா இவ்வளவு தேவடியா வச்சு அம்மா தேவடியா நான் இந்த தேவடியா வீட்டுல உனக்கு இந்த தேவடியா வீட்டு
ஆ, இந்த தேவடிய வீட்டுல உனக்கு என்ன வேலை?
டேய், தேவடியால் என்று கொச்சையாக பேசாதே.
ஏய் ஏ,
ஏம்பா
அதற்கென்று மகத்துவமே இருக்கிறது.
அதுக்கு வேற மகத்துவம் இருக்குதா? மகத்துவம் என்ன மகத்துவமோ?
தேவடியாளுக்கு மகத்துவமா?
ஆமாடா,
நான் நாங்க பார்க்காத மகத்துவம்.
என்ன மகத்துவம்டா?
தேவர்க்கெல்லாம் அடியால்,
தேவர்க்கெல்லாம் மரியாதை
தேவர்க்கெல்லாம் அடியால்,
தத்துவம்
எம்மா தத்துவ ஞானி வந்துட்டாராப்பா.
தேவடியால் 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 சொல்லி கோலா சண்டையில வந்து தேவடியால முடிஞ்சிச்சு.
சொல்லிய பாரு தத்துவத்தை.
என்ன பண்றது, மாட்டின இடம் அந்த மாதிரி.
இதுக்கடா நீ வெளிய வெளிநாட்டுக்கு போன பட்ட படிப்பை படிக்க வர.
தேவடியால் அப்படின்னு திட்ட முடியுமா?
ஐயோ அம்மா தேவடியா
அடி போடி தேவடியா அப்படின்னா ஷார்ட்டா போயிட்டு இல்ல, அந்த மாதிரி முடிஞ்சிச்சு.
நல்ல புள்ளடாப்பா, சூப்பரா படிச்சு வந்துக்கிறாரு ஆள்.
ஏண்டா இதுக்கா நீ அயல்நாட்டுக்கு போன பட்ட படிப்பை படிச்சுட்டு வரேன்.
படிப்புல அது வருது இல்ல.
வருதா? வரும் வரும். நீ படிச்சது போதும்.
டேய் வா, பண்ண வேலை போதும். வந்தியா பாத்தியா என்ன பண்ணிக்கிற உள்ள
ஆ, அது வரைக்கும் வா.
தாயி, குறை என்றால் அனைவருக்கும் தான் இருக்கும்.
புறப்பட அரண்மனைக்கு
இருக்குதே?
ஒவ்வொரு வீதியாக சென்றேன், குறைகளை தீர்த்தேன்.
ஓஹோ,
கடைசியாக வந்தது இந்த கணிகர் வீதி.
கணிகர் வீடு.
பாவம் அந்த மீன் குஞ்சு,
மீன்
மீனு குஞ்சியா?
மீன் மீன் விழி.
மீன் விழி.
அவளுக்கு எவ்வளவு குறை தெரியுமா? நான் ஒருவனையே தீர்த்து வைக்கிறேன், இன்னும் அவள் குறை தீரவில்லை.
ஏப்பா உமா குந்தா கோட்டா, நான் கூட தீக்கலான்னு பாக்குறேன்.
தீப்படா தீப்ப எப்ப தீப்ப தீக்கலாம் தான் பாக்குற.
ஆனா முடியல.
தாயி, என் தந்தை எப்பேற்பட்டவர்?
ஏய்,
வாரி வள்ளல்,
உமா
வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்ரா
கொடுக்கும் கொடுக்கக்கூடிய கரங்களிலே அவர் பதித்திருக்கிறார்.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு மகனாக பிறந்தவன் நான்.
நீ
அவர் பேர் எடுக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன
நீ எடுத்தது போதும். நீ பேர் எடுத்தது போதும்டா. புறப்படுடா, அரண்மனைக்கு போகலாம்.
எப்பா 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 சொன்னா கேளு எப்பா.
வேணாம்டா ராசா. ஏன் சொல்லுடா, ஏன் சொல்ல கேள்றா.
வா எப்பா போலாம். வேலை.
வாடா வீட்டுக்கு போலாம்.
தாயி, ஒரு பெண்ணின் குறையை தீர்க்காமல் நான் வந்துவிட்டால் இந்த நாட்டு மக்கள் என்ன பேசுவார்கள்?
என்ன பேசுவாங்க?
ஒரு பெண்ணின் குறையை தீர்த்து வைக்க முடியவில்லை, இவனெல்லாம் ஒரு இளவரசனா?
ஆஹா
பூணு துப்புவாங்க மூஞ்சி மேல.
காரி உன் மூஞ்சில துப்புவாங்க.
ஐயா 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 சொன்னா கேளு, அம்மா பேசி கேளு, வாப்பா போலாம்.
துப்புனா கூட துப்புட்டும். என் பேச்சு கேளுடா.
முடியாது.
வாங்க வாங்க ஐயா போலாம்.
நீ வேணாம் வேணாம், வாடா போவோம்.
வேலை எப்படி வந்தோம்?
ஏய், எப்படி வந்தா நீயே ஓடுற.
அவளை பத்தி
பனை மரத்தை கட்டி இருக்கிற
அவள
தெரியாதுமா?
மாதிரியே இருக்குது அம்மா.
நானா பாக்குறேன். அவள அவ எதுல வச்சாலும் சரி, அவ மடியில வச்சாலும்.
என்னங்க வந்துக்கிட்டு யாருன்னு பாத்துட்டு சொன்னாக்கா ஏதோ பாலோடி ஆயா கிட்ட பேசிக்கிறீங்க. யாருங்க அந்த பாலோடி ஆயா?
ஏய், யாரு பார்த்து பால் என்ன பார்த்து பால்வடியா ஏய், என்ன என்ன வந்து பால் என்ன வந்து பால்வடியா?
நீ குடி கையா, நீ ஆயா வாடி கையா
ஏய்,
வாடி.
என்னங்க அவங்கதான் பாலோடி ஆயா.
ஜாகி ஜாகி வர்றாயா?
பால்வடியா?
அது போகட்டா கூட வந்து யாருங்க? உங்க அப்பாவா? ஐயா இதுல பேசுறாரு.
ஏண்டா உன்னை பார்த்து அப்பா வந்தாடா?
அப்பாவா கேள்விக்கா கடவுளே, என்ன போய் கேள்வி கூட சேர்த்து விட்டாங்களா அப்பா?
ஏய்,
எப்படி கையா உன்னை பார்த்து என்ன ஐயோ
யாருங்க?
வந்திருப்பதனுடைய தாய்
அத்தை.
ஐயா அப்படி ஜில்லுன்னு அத்தையா?
இந்த கிராமத்திலேயே எந்த ஒரு மருமகள் சைலண்ட் சைலண்ட் எல்லாரும் பார்த்து கத்துக்கக்கூடிய விஷயம் இது.
சரி சரி
இந்த கிராமத்திலேயே எந்த ஒரு மருமகளும் அவங்க மாமியாருக்கு அப்பேற்பட்ட மரியாதை கொடுத்துருக்க கூடாது.
சரிங்க.
நீ கொடுக்குற மரியாதையை பார்த்து இந்த ஊர்ல இருக்கிற மா மருமகளுக்கு மொத்த பேரும் காலையில அவங்க மாமியாருக்கு காலில் வீந்துக்கணும்.
மரியாதை கொடுக்க சொல்லி கொடுக்குறாரு. மரியாதை
என் சக்காத்துக்கு என் மாமியார் கொடுக்குற மாதிரி இதை பார்த்து கத்துக்கணும் அவங்க.
மரியாதைன்னா இதுதானா அப்படின்னு உன்னை பார்த்து அவங்க கத்துன்னு காலில் அவங்க மாமியார் காலில் வீந்து பாத பூஜை பண்ணிக்கணும்.
சரிங்க.
அந்த மாதிரி ஒரு மரியாதை சொல்லி கொடு எல்லாருக்கும்.
ஓரமா வாங்க.
வாயம்மா
அச்சே, என்னடா நல்லா அவ துணி தூக்கின்னு வராது, நல்லா இருக்கு.
நல்லா தூக்கணும்மா.
ஏய்,
சூப்பர் மரியாதை பரவாயில்ல. இந்த மாதிரி மரியாதை கொடுத்தா போதும், வீட்டுக்கு நாலு மருமக கூப்பிடுறாங்க.
அதான் வரலாம் வரலாம். ஏய், யாருக்கு யாருடி அத்தை?
அடி மாத்தவன் மரியாதை மோசிக்காங்க.
மூஞ்சி பாத்தியா? மூஞ்சி இந்த மூஞ்சி வந்து எனக்கு மருமகளா? ஏய்
எப்படியா ஆத்திர படாத மூத்திரம் வந்துடும், ரொம்ப முக்காத.
கோவம்
வாங்க.
ஏ நைனா,
செல்ல குஞ்சு,
டேய் தங்கம்,
மாமா குஞ்சு,
மாமா குஞ்சா
ஆமா,
அவத்தான் குஞ்சுக்கு நினைக்கிற, பக்கத்து நினைக்கிற. இதெல்லாம் பார்த்தா வேலை பார்த்து
கூட போறதில்ல. இப்ப நாடகம்
வீட்டுல இருந்து ஒரே
கால் நேரத்துக்கு வச்சுக்கணும்டா.
கத்திக்கிட்டு வர
கால் வலிக்குன்னு சரியாயிடும் விடு.
என்ன போறா?
வர வர
கூட போறதில்ல.
ஏய் பயமாக்குது எனக்கு.
சரியாயிடும் விடு. சரி விடு, சரியாயிடும்.
சும்மா நிறைய இருக்காப்பா சொல்லியா?
சீரியா கம்முனியா கம்மு.
ஆனா உன செவுத்துல ஓட்டுக்கிறீங்க பள்ளி மாதிரி. ஏமா உனக்கு யார் ஓணும்?
என் மகன் வேணும்.
உனக்கு யார் ஓணும்?
ஐயோ, மூஞ்ச பத்தியா?
வீட்டுக்காரன் யார் ஓணுமா? இப்ப பாகம் பிரிக்கிறேன். ஏமா நான் சரி பாகமா பிரிக்கிறேன். முதல்ல மேல இருந்து ஆரம்பி.
ஏய்
இல்லம்மா, இவருக்கு மேல இருந்து ஓங்கி வெட்டுற நெஞ்சு, நெஞ்சு வெட்டின நெஞ்சு உனக்கு, அந்த
நெஞ்சு. ஏய் குட்டி ஆட்டுறா.
குட்டி ஆடுறது உனக்கு.
ஆமா.
மேல அத அது ஆட்டு ஆட்டு அது உனக்கு மேல முடிஞ்சு போச்சா?
சரி
இப்ப நான் அடியில வரேன். தொள்ளாயிரத்தி தேடியா அங்கதான் போகணும்.
டேய் டேய் ஏய் ஜோடியா கிடியான்ற
தேவ ரெடியாள் தேவ ரெடியாள் தேவ ரெடியாள் தத்துவ ஞானம்லாம் சொல்லி கொடுத்துக்கிறீங்க. இப்ப நான் கீ இருந்து ஆரம்பிக்கிறேன். ஏமா ஓங்கி வெட்டுறேன் காலை காலை வெட்டினா கால் உனக்கு, அந்த
காலே புஜண்டா புஜண்டா.
அதான் உனக்கு உனக்கு போறது இல்ல. இப்ப அறக்கட்டே சரி அறக்கமா அம்மா கணக்குது. ஏமா இச்சா
ஏய் போ,
கண்ணி, ஒரு பெண்ணின் மனதை பெண் தான் அறிவார்.
என்னங்க? ஆமாங்க,
அப்படிக்கும் போது நாம் இருவரின் திருமணம் சபத்து சம்மதத்தை நீதான் வாங்கிட்டு வரணும்.
அவளை விட மாட்டேன்.
கண்டிப்பாங்க. இப்போது என்னங்க, அத்தை கிட்ட எப்படி பேசி வா தேடி பேசணுமோ அப்படி பேசி நான் திருமணம் சம்மதம் வாங்கிட்டு வரேங்க. நீங்க பந்தலில காத்து
அப்படியே
லாபம்
கொண்டிருங்க.
அப்படியே தேன் ஊத்தணும்
பேச்சுல இருந்து ஊத்த போங்க. வாயில் வர
அப்படியே ஊத்துமா ஊத்து.
அத்தை
ஏய் மரியாதை கத்துக்கணும். கண்ணா, டேய் ஜீவா, டேய் அம்மா வந்திருக்கடா.
வா அவன் கிடப்பான்.
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
டேய் ஜீவா, அம்மா பாருடா.
உப்புனா ஒண்ணு கூட போ, உள்ள போ, உள்ள போ.
டேய் அம்மாடா, என்னடா என்ன குறிப்பா பார்க்க மாட்டேங்கிறான் அவன்?
புள்ள இடம் மாத்தி இடம் மாத்திக்கணும்.
அப்ப என்ன அங்க பாத்துக்கோ.
பாக்காத்து பார்த்துட்டு இருக்கிறான் புள்ள.
சின்ன வயசுல
அப்படிதான் அப்படிதான் இருக்கும், புதுசுல அப்படிதான் இருக்கும்.
மாதிரி
அந்த மூஞ்சில என்ன இருக்கும் அத்தையே பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்றானே.
கடவுளே
டேய் கண்ணா, ஜீவா, டேய் கண்ணா, என்னடா ஆச்சு உனக்கு?
புள்ள
மீனே
ஏய் தூத்த முடியும் போடா.
இப்பவே சூத்து மூடிக்கிட்டு போடான்றான்.
கூட்டம் ஊதிக்கிட்டு போடுறா. கடவுளே இப்ப அப்புறம் இதெல்லாம் பார்த்த வேலை வாதி இப்பயே அறுத்து விடுறோம்.
கல்யாணம் ஆன பொண்ணுக்கு என்ன தெரியும்? வாடா போடாதா, விட மாட்டேன்.
புள்ளி இட்டு போற அரண்மனைக்கு கூப்பிடுவா பாத்துக்கலாம்.
அவளை நானா பாக்குறேன். ஏய் ஏய் வேணாம், என்ன வந்து அத்தனை கூப்பிடாது.
கோபப்படாத. உன் யாத்து கூட்டம்
உனக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன பார்த்து அத்தனை சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ஏய் எங்க அத்தை என்னடா பண்ற?
நல்லா இருக்குது.
ஏன்டா என்ன
இது அங்கதான் வாட்டமா இருக்குது.
என்ன எதுக்கு
கோவப்படாத, பொறுமையா பொறுமையா
பூஜை? நான் எவ்வளவு வேதனை படுறேன்.
வாடாமா.
என்ன பார்த்து அத்தனை சொல்லாதா?
அவன் கிடக்குறான்
என்ன பார்த்து அத்தனை சொல்ல உனக்கு என்ன தகுதி?
அத்தை இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல.
ஆ
நீங்க ஊனு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
சொன்னா
எந்த ஒரு கோயில பார்த்து தர கல்யாணம் பண்ண வந்து நிக்கிறோம் அத்தை.
வெக்கமா இல்ல உனக்கு?
எனக்கு ஏன் வெக்கம்? கல்யாணம் பண்ணது கூட வெக்கம் என்னடி வா?
ஏய் நீ யாரு நாங்க யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு
நீ ஒரு தாசி, கண்டவனுக்கு பாய் போறவ தானே நீ.
தேவடியா ஆமா
என் மகன் உனக்கு தேவைப்படுதா?
அப்படின்னு
வேணாம், என் மகனை விட்டுடு. உனக்கு எம்மா பணம் வேணும், உனக்கு நான் அப்படியே கொட்டி கொடுக்குறேன்.
வாரி வாரி கொடுக்கணும்னா
எத்தனை லட்சம் வேணும்னு கேளு, உனக்கு வாரி கொடுக்குறேன்.
அத்தை
எம்மா கோடி வேணும்னு கேளு. டேய் அந்த சூட் தூக்க, அதை தூக்கா, இவளுக்கு வாரி கொட்டி விடு.
மொத்தமே ஆயிட்டு போயிட்டா.
எனக்கு லட்சமா கோடிய வேணாம் அத்தை.
ஏமா ஏன் வேணாம்?
எனக்கு லட்சமா கோடிய வேணாம்.
ஆனாவா
காஞ்சிபுரத்துல வாங்க டீ குடிய பத்து ரூபாய் அதை கொடு.
யாரு பார்த்து பத்து ரூபாய் கேட்க? ஏய் யாரை பார்த்து கேட்க?
தெரியல, பெருமையா பேசுறேன். பத்து ரூபாய் கடன் வாங்கிச்சு எனக்கு கொடுத்தா இருபது ரூபாய் கொடுக்கணும்.
வெட்டி கொடு. என்ன பார்த்து பத்து ரூபாய் கேட்க? ஆ
நான் கேட்கறேன்னா நீ கொடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அவனுக்கு தெரியல, என்ன பண்றது பாவம்.
அதை கூட கேட்டுக்கிறேன்.
இல்ல நான் மறந்துட்டேன்.
மறக்கணும், கொடுத்தா மறக்கணும்.
அங்க கேளு.
கொடுத்தது ஏன் கேட்கறது?
அடி போடி
போட, மரியாதை கட்டு.
அத்தை திருமணத்துக்கு சம்மதம் சொல்லலாம் கூட பரவாயில்ல, உங்க வாயால என்ன பார்த்து மருமகளை ஒரு வார்த்தை.
அடி ஏய் ஏய்.
ஏய் டேய் டேய் டேய்
மாத்தா எனக்கு நான் ஏமாத்தேன்.
என்னடா ஏடா ரொம்ப கேக்குற?
அது மாத்தா தேவடியா ஆகுதா? மொத்த கைக்கு போட்டு அடிப்பேன்.
ஏய், காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் என்னப்பா?
எமாண்டி எமாண்டி போச்சு.
ஏய், என்ன தூ தருடா ஊரு போல. டேய் டேய், ஏன் வர ஏன் முடியாதுடா.
காஞ்சிபுரத்துல அம்மா
சரி விடு விடு, போனா விட்டுடணும். நான் கையை அடிச்சு பார்த்து இல்ல டீ சாப்பிட்றாங்க விடு, நீ வேணாம் சொல்லாதக்கா, தெரியாம சொல்றேன்.
அடிக்க வந்தா அடிக்க வந்தியே
என்னடா என்ன
இருக்கிற வீடு அங்க இருந்து வரேன்.
அது எங்கிட்ட அவன் காலில் போய் விழுது.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாப் என்ன நடந்தது நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்டா, மானத்தை வாங்குவேன்.
அக்கா இந்த மாதிரிலாம் பண்ணாதுக்கா. அக்கா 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 டீ கூட வாங்கி கொடுத்தாங்கக்கா.
அடிக்க வந்தியே
அக்கா வேணாக்கா. அக்கா அசிங்க பத்தி டீலாம் குடிக்கிறாக்கா விடு.
எம்மா கேட்டுக்கோ. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல உங்களுக்கே தெரியும், நாடக்காரு கொண்டை போட்டு நாங்க உட்காந்துருந்தோமா. நான் வேன் வரணும், வேன் எல்லாம் கரெக்டா தான் வந்தது.
யாருக்குன்னு இல்லையாம்பா, ஒண்ணும் இல்லை கதை. அக்கா ஏரி வேலை பேசுவாங்களா
ஏய், கொண்டை போட்டு உக்காந்துருந்தோம்மா. இவன் வந்தா நேரா ஸ்டாண்ட்ல வண்டி விட்டா நேரா அந்த கொண்டை குத்திட்டான். அந்த கொண்டை எங்க கொண்டை இல்லம்மா, குறுக்காச்சு கொண்டை. ஓ சாமி ஓ சாமி அங்க அடிச்சு அனுப்புறாங்க, வச்சு அனுப்புறாங்க இவனை. அங்க காட்ட விட்டுறான்.
தெரியாம முடிச்சுட்டோமா. அது தேடி அதான் பார்க்கணும்.
என்ன மனைவியா மாப்பிள்ள
ஊருக்கு ஊருக்கு அசிங்க பார்த்து
உலகத்துக்கே தெரிஞ்ச
இனி ஏறி வேலை பேச போறேன்.
சண்டை போடுறீங்களாக்கா?
டேய் வேணாம், மரியாதை சொல்றேன். என் மகனை விட்டு போக போறியா இல்லையா?
ஒரு நாட்டுக்கே மகாராணி உனக்கே அவ்வளவு இருக்கும் போது செங்கல்பட்டு தர லோக்கல் எனக்கு எவ்வளவு இருக்கும் பாக்கலாம் மடி.
ஆமா,
ஆமா வாக்கியா
அடி கொடமக்க ஏரியா ஒண்ணு
சூப்பர் ஸ்டார் ஜோடிதான் கூட ஆடுனா தனியா.
ஆமா போக அப்படியே அப்படியே அக்கா கூட வந்துக்கிறாங்க. நான் என்ன விட்டுடணும்.
ஏய்
நான் பாவப்பட்டு ஜெம்முங்க.
அலைகடலை துரும்பை போல
என்ன ஆனந்த வாழ்வு பறி போனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
போச்சா எப்படியா காட்டியா?
அலைக்கடலில் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே. ஏய்,
பேய் வரைக்கும்
பொங்கலை போடாத, பொங்கலை போடாத.
டேய் மூடப்படா.
எவ்வளவு திமிரு இவளுக்கு. ஆ விடுவான அவள.
ஆ விட்டாத போல.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைக்கடலில் துரும்பை போல் ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிப்போனதே. போனதே போனதே பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா, அதனால் நான் அடைந்த லாபமா. அலைக்கடலில் துரும்பை போல் ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிப்போனதே. போனதே போனதே.
நான் இங்கு வந்தது தவறுதான். நான் என் கணவரோடு வந்திருக்க வேண்டும். என் கணவர் கேட்காமல், அவர் பேச்சு கேட்காமல் இங்கு வந்தேனே, நான் அசிங்கப்பட்டேன். ஆனால் உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏய், உன் நாட்டுக்கு மகாராணி நீனா என் நாட்டுக்கு மகாராணி நானடி.
என்ன
என் நாட்டு என் வீட்டு தேடி வந்தது இல்லாம என்னை பத்தி தேவடான்னு கேட்கலாமா?
எவ்வளோ எவ்வளோ அப்படி கத்துக்கிறேன்.
தாசி போட்டு கேப்பியா?
தேவடியால தேவடியால் தான் சொல்ல முடியும். ஆமாங்க,
கேப்பியாடி? கேப்பியா?
என்ன பட்டினியா நீ தேவடியா தானே? நான் வந்தது தவறுதான்.
ஏன் வந்த?
போறேன், என் கணவரோடு வரேன்.
எதுக்குடி வந்த? ஓடு ஓடு ஓடு, திருப்பி பக்கம் ஓடு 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 ஓடு.
பாக்குறேன்.
ஏய் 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 ஏய், இங்க வா, இங்க வாடா, இங்க வா.
போடுவேன்.
ஆமா, நான் ஒண்ணும் தெரியாத பூச்சிமா நானு.
ஏய், அவங்க யாரு?
நாட்டு மன்னர் மாமா மகாராணி அம்மா.
மகாராணி அம்மா.
ஆமாம்மா.
நாளை மறுநாள் அவங்க புள்ளைய நான் கல்யாணம் பண்ணா நான் யாரு?
நீ இருந்துச்சு
இளவரசி. ஏண்டா, அவங்க எங்க அத்தை. இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு குடிப்போம்.
You family matter.
நீ யாரு?
நான் என்னமோ காவல்கார பையன்.
காவல்கார டாபரு.
நானா டாபுரு?
வரலாமா?
சேர்ந்துருக்குது அம்மா.
என் வீட்டு வாசல் வரலாமா?
அம்மா தெரியாம வந்து.
ஏய், ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம்.
ஆமா.
அது எங்க விடுறோம்?
வாசிப்பில்ல.
வாசப்புள்ளி விடுறோம்.
ஆமாம்மா.
தங்கத்திலே செருப்பு வாங்கினா கூட வாசப்புள்ள தான் விடுறோம்.
வாசிப்பில் தான். ஆமாம்மா.
அஞ்சு ரூபா கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
ம் உள்ள சாமி ரூம்ல வைக்கிறோம்மா.
அது எங்க வைக்கிறோம்? அதுக்கு உண்டான மரியாதை இதுக்கு உண்டான மரியாதை.
அதுக்கு
வரலாமா? வரலாமா?
போடு.